தண்டனை அளிக்கப்பட்டிருக்கிறது. இது ஒரு ஆறுதலாகவும் திருப்தியாகவும் இந்த தீர்ப்பு இருக்கிறது. எளிதாக தப்பித்து விடலாம் என்று நினைக்கிற ஆண்களுக்கு இது ஒரு பாடமாக அமையும். அவர்கள் நம்மளை போல அறிவும் உணர்வும் மிகுந்தவர்கள், தைரியம் மிகுந்தவர்கள். அண்ணா பல்கலைக்கழக பாலியல் வன்கொடுமை வழக்குல கடந்த வாரம் மகளிர் நீதிமன்றம் குற்றம் சாட்டப்பட்டிருந்த ஞானசேகரனை குற்றவாளி என்று தீர்ப்பளித்தது. தண்டனை காலம் இன்று அறிவிக்கப்படும் என்று நீதியரசி அவர்கள் சொல்லியிருந்தார்கள். இன்று 30 ஆண்டு காலம் குற்றவாளி ஞானசேகரனுக்கு தண்டனை அளிக்கப்பட்டிருக்கிறது. இது ஒரு மனசுக்கு ஒரு ஆறுதலாகவும் திருப்தியாகவும் இந்த தீர்ப்பு இருக்கிறது. இந்த டிசம்பர் 25ஆம் தேதி குற்றவாளி ஞானசேகரன் கைது செய்யப்பட்டார். இன்னைக்கு ஜூன் 2, ஏறக்குறைய ஒரு 5 மாத கால அளவுல மிக வேகமாக இந்த வழக்கு விசாரிக்கப்பட்டு இன்று நீதி நிலைநாட்டப்பட்டிருக்கிறது. இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் அந்த குற்றத்தினால பாதிக்கப்பட்ட பெண் எத்தனையோ சமூகத்துல இருக்கிற பிரச்சனைகளை எல்லாத்தையும் தாண்டி அவரும் அவருடைய குடும்பமும் இந்த வழக்குல நம்ம நீதி கேட்கணும் அப்படிங்கிற உறுதியான ஒரு நிலைப்பாட்டோட தொடர்ந்து போராடினாங்க. அந்த போராட்டத்திற்கு கிடைத்த வெற்றி தான் நான் நினைக்கிறேன். அதற்காக அந்த பெண்ணுக்கும் ஒரு குடும்பத்திற்கும் நான் என்னுடைய தலைவணங்க கடமைப்பட்டிருக்கிறேன். அதே போல தமிழ்நாடு காவல்துறையும் சரி, இல்ல இந்த மகளிர் நீதிமன்றமும் சரி, இந்த வழக்கை விரைந்து விசாரித்து எவ்விதமான சமரசமும் இன்றி குற்றவாளிக்கு எவ்வித இரக்கமும் காட்டாமல் 30 ஆண்டு கால தண்டனை வழங்கியிருக்கிறார்கள். இது இந்த மாதிரி பெண்களுக்கு எதிரான பாலியல் குற்றங்களை நடத்திவிட்டு எளிதாக தப்பித்து விடலாம் என்று நினைக்கிற ஆண்களுக்கு இது ஒரு பாடமாக அமையும். அதே போல சமூகத்துல பெண்களுக்கு எதிரான பாலியல் குற்றங்கள் தினம் தினம் நிமிடத்திற்கு நிமிடம் நடக்கிற ஒரு மோசமான சூழல தான் இன்னைக்கு நம்ம இந்தியா முழுவதும் உலகம் முழுவதும் பெண்கள் இருக்க வேண்டிய சூழல் இருக்கு. இந்த மாதிரியான சூழல்ல இந்த மாதிரி பாலியல் குற்றங்கள்னால பாதிக்கப்படுகிற பெண்கள் அதை வெளியே சொல்ல முடியாத சூழல் தான் நமக்கு இருக்கு. பொள்ளாச்சி வழக்கிலேயே பார்த்தோம், நம்ம வெளியில சொன்ன ஒரு பெண்ணை மிரட்டுவது போல அவர் பேரை ஒரு உயர் காவல்துறை அதிகாரி பத்திரிகை ஊடகவியலாளர் சந்திப்புல வெளியில சொன்னாரு. அந்த அளவுக்கு பாதிக்கப்பட்ட பெண்கள் மீது அழுத்தம் ஒரு அரசியல் ரீதியாக, சட்ட ரீதியாக, காவல்துறை ரீதியாக, சமூக ரீதியாக பெண்களுக்கு கொடுக்கப்படுகிறது. அது எல்லாவற்றையும் கடந்து அந்த பெண் இந்த நீதிக்காக போராடி இருக்காரு. இது மற்ற பெண்களுக்கும் ஒரு பெரிய எடுத்துக்காட்டுன்னு நினைக்கிறேன். நமக்கு எதிராக குற்றங்கள் நடக்கவே கூடாது. அந்த குற்றங்களை, பெண்களுக்கு எதிரான குற்றங்களை நடக்காம தடுத்து நிறுத்தக்கூடிய அனைத்து விஷயங்களையும், அது சட்டப்பூர்வமாக இருந்தாலும் சரி, இல்ல கல்வியில ஆரம்ப கட்டத்திலேயே குழந்தைகளுக்கு பெண்களை நம்ம உடலா பார்க்க கூடாது, பெண்கள் ஒரு செக்ஷுவல் ஆப்ஜெக்ட் கிடையாது, அவர்கள் நம்மளை போல அறிவும் உணர்வும் மிகுந்தவர்கள், தைரியம் மிகுந்தவர்கள், அவர்களை உடல் ரீதியா பார்க்க கூடாதுங்கிற ஒரு கல்வியை ஒரு ஜெண்டர் ஈக்குவாலிட்டி எஜுகேஷனை நம்ம பள்ளிக்கூடங்கள்ல கொடுக்கறதா இருந்தாலும் சரி, சட்டங்களை வந்து கடுமையாக்குறதா இருந்தாலும் சரி, நீதிமன்றத்துல விரைவாக தீர்ப்புகளை வர வைக்கிறதா இருந்தாலும் சரி, அதற்குரிய முயற்சியை வந்து அரசாங்கம் ஒரு சமூகமாக நாமளும் முன்னெடுக்கணும்னு நான் நினைக்கிறேன்.
இதுபோன்ற செய்திகளை மேலும் தெரிந்து கொள்ள எங்களது யூடியூப், Facebook மற்றும் ட்விட்டர் ஆப்களை Subscribe செய்யவும்.